அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மஹ்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன்.
அல்லாஹ் என்றால் யார்?
வணங்கப்பட தகுதியானவன், வணக்கத்திற்குரிய ஒரே இறைவன்.
ஈமான் என்றால் என்ன?
அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது, அவனது வானவர்கள் மீது நம்பிக்கை கொள்வது, அவனது வேதங்கள் மீது நம்பிக்கை கொள்வது, அவனது தூதர்கள் மீது நம்பிக்கை கொள்வது, மறுமை நாளின் மீது நம்பிக்கை கொள்வது, விதியின் மீது நம்பிக்கை கொள்வது.
நபி மீது எப்படி சலவாத் கூற வேண்டும்?
அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம வாலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா கமா பாரக்த அலா இப்ராஹிம வாலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத்.
இஸ்லாத்தின் 5 தூண்கள் எது?
கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்.
பெற்றோருக்கான துவா.
ரப்பிர்ஹம்ஹுமா கெமா ரப்பயானி சகீரா. என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை மிக்க அன்போடு அவர்கள் வளர்த்தது போல் நீயும் அவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக.
தமிழ்ல. கந்திருஷ்டி துவா.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமா மின் குல்லி ஷைத்தானி வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா.
தமிழ்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா.
யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுகின்ற இறைவா, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலையாக வைத்திடு.
அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்.
அல்லாஹ் வணங்கப்பட தகுதியானவன். அல் இலாஹ் வணக்கத்திற்குரியவன். அர் ரப்பு ஆட்சி அதிகார புரிபவன். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அல் ஹய்யு என்றும் உயிரோடு இருப்பவன். அல் கய்யூம் தேவைகள் அற்றவன். அல் ஹாலிக் படைக்கக்கூடியவன். அல் ஹல்லாக் அதிகமாக படைக்கக்கூடியவன். அல் முசவ்விர் உருவமைப்பவன்.
ஜஸாக்கல்லாஹ் கைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.